அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். கொத்தடிமையை தேடி ஒரு நபர் வந்தார். அவரை பார்த்தவுடன் பிடித்து விட்டது. ஏன் பிடிக்கி? நல்லா ஆசாரமாக முகத்தை பார்த்த உடனே பக்தி களை கொட்டுது. பச்சை புடவைக்காரியோட ரசிகர்னு தெரியுது. நல்லா வளமான ஆள் தெரியுது. பட்டுக்கரை அகலக்கரை போட்ட வேட்டி, நல்ல கதர் சட்டை போட்டு ஆசாரமாக இருக்கார். வந்து வணங்கினார். இவருடைய மனைவி பெரிய கோடீஸ்வரருடைய மகள். இவர் எதுக்கு நம்மளை தேடி வந்திருக்காருன்னு கொத்தடிமை கொஞ்சம் யோசிக்கும் பொழுது வணங்கிட்டு உட்காருங்க, என்ன விஷயம்னு கேட்டேன். ஏன்னா திருமணம் ஆகி 5 வருடம் ஆச்சு. இப்போ தான் என்னோடய ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இன்னும் அடுத்த வாரத்தில் டெலிவரி வரும். நல்ல மனைவியும் குழந்தையும் சுகமாக வரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், அதான் வந்தேன் அப்படின்னா. சரின்னு கையை பிடிச்சி குலுக்கி ஆசீர்வதிச்சார். சரின்னு சந்தோஷமாக போயிட்டான். இவர் ஒரு நாள் கோவிலுக்கு போனார். போகும்பொழுது ஒரு பொம்பளை அங்கனக்குள்ளே பரிதவிச்சு நின்றுக்கிட்டு இருந்தாப்புல. என்னம்மா எதையோ தேடுற மாதிரியும் என்னத்தையோ இது பண்ண மாதிரி இருக்கீங்களே, என்ன விஷயம்? எதுவும் எங்கே போகணும்னு மறந்து போச்சா? எதையும் தொலைச்சிட்டிங்களா? என்ன பாதை தெரியலையா அப்படின்னு விசாரித்தார். உனக்கு வழிகாட்டுறதுக்காக நான் வந்திருக்கேன், நீ என்னையவே கேட்குறியா அப்படின்னா. சரின்னு காலில் விழுந்து வணங்கினார்.
அந்த இப்போ போகிறானே, ஒரு வாரம் கழித்து அறக்க பறக்க அலறி அடிச்சுக்கிட்டு வர போகிறான். அப்போது நீ அவனுக்கு நேக்காக பேசணும், மனசு கலங்குற மாதிரி இல்லாமல். இது விதி விட்ட வழி அப்படி தான் இருக்கும், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அவர் பெரிய பீடிகையை போட்டா பச்சை புடவைக்கு. நீ அவனுக்கு என்ன பதில் எப்படி சொல்லுவியோ பார்த்துக்கோ சொன்னால், என்னுடைய இதில் நீங்கள் வந்து இருந்து என்ன பேசணுங்கிறத சொல்லி கொடுங்க, நீ என்னையே இயக்குங்க சொல்லிட்டாரு. உடனே பச்சை புடவைக்காரியும் போயிட்டா. அதே போல் ஒரு வாரம் கழித்து அந்த ஆள் அறக்க பறக்க வந்தார். கலைஞ்ச கேசம்தான், பொலிவு இல்லை. வந்தார். வந்து குழந்த நல்லபடியாக பிறந்துருச்சு. போன 10 நாள் ஆச்சு. இப்போ தான் டாக்டர் வந்து இந்த குழந்தைக்கு பார்வை பிறவி, இது பார்வை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இந்த பச்சை புடவைக்காரிக்கு ஏன் இந்த ஓரம் வஞ்சனை, ஒருவேளை அவளுக்குமே கண்ணு இல்லையோ அப்படின்னு படபடன்னு பொறிஞ்சு தள்ளிட்டான். பச்சை புடவைக்காரிக்கு கண்ணு இல்லையோன்ன உடனே சட்டுன்னு ஒரு அடி கொடுத்தாரு கொத்தடிமை. வலி தாங்கலை, கொஞ்சம் ஸ்டன் ஆயிட்டான். அப்புறமா தன்வினை தன்னை சுடும், யார் என்ன செய்கிறீங்களோ அது வருமில்ல. நான் என்ன செய்தேன் அப்படின்னா, ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்னுட்டு, ஒரு பணக்காரன் இருந்தான். ஒரு ஊரில் ஒரு பார்வையில்லாத அழகிய பெண் ஒன்று இருந்துச்சு. இந்த பணக்காரன் பார்வையில் அந்த பெண்ணு பட்டுட்டா. அவ தாய் கூட இருந்தால் தாயும் ஒரு நாள் காலமாயிருச்சு. ஆக தனிமையில் விடப்பட்டிருக்கா. பணக்காரன் அவ பார்வையில் விழுந்துட்டான். அவளை அடையணும்னு நினச்சான். அப்போ எப்படின்னு யோசிக்கையில் பக்கத்தில் இன்னும் ஒரு பாட்டி இருக்குது. அதுகிட்ட போய் இந்த பெண்ணு நான் கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறேன், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு நல்லா சம்திங் கொடுக்குறேன், பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாதிரி ஒரு செட்டப்பு பண்ணி அப்படியே இவங்க தான் இந்த சொந்தம் இந்த சொந்தம்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கேட்குற மாதிரி நீ பொறுப்பாக கொடுக்குற மாதிரியும் உனக்கு நிறையா தாரேன்ட்டான். கிழவிக்கு பணம் ஒன்று ஆசை வந்துருச்சு. சரின்னு இந்த பிள்ளைய ஒரு நாள் அழகாக சோடிச்சு கல்யாணம் பண்ண மாதிரி பண்ணிட்டாங்க. பண்ணி முடித்த உடனே அவனுடைய வேலை முடிஞ்ச உடனேயே என்ன செஞ்சிட்டான்? ஓடிட்டான். அதோ பார்வை தெரியாத பெண்ணு இப்படி இது பண்ணிட்டு போயிட்டான். அப்போ என்ன செய்யும்? யோசித்தது சூசைட் பண்ணிருச்சு. அது யார் அப்படின்னா நீ தான். அப்போது அந்த குருட்டு பெண்ணுக்கு நீ கெடுதல் பண்ணல, அதனோட பாதிப்பு தான் இங்கே வந்திருக்கு. எது விதைக்கிறோமோ அதுதானே வரும். இப்போ வருந்தி என்ன பிரயோஜனம்? அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்? சின்ன வயசில் தெரியாமல் செய்த பிழைக்கு இவ்வளோ பெரிய தண்டனையாக கேட்கான். எல்லாம் செய்யும் பொழுது லேசாக தான் இருக்கும். அது பலனை எதிர்பார்க்கும் பொழுது தான் ரொம்ப சிவியராக இருக்குங்கிறது தெரியலை. ஆமாப்பா, அப்படித்தான். அந்த குருட்டு பெண்ணுக்கு நீ இது பண்ணி நம்பிக்கை துரோகம் பண்ணுன, உயிரை விடக்கூடிய அளவுக்கு அவளை ஆக்கிட்ட, ஏமாத்தின. அதனால் அதுக்கு பரிகாரமாக இந்த குழந்தைய நீ நல்லபடியாக வளர்த்து விடு அது அப்படின்னு விட சொல்லிட்டாரு. பிறகு அவன் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்துட்டு அப்போ சொன்னார், இது 15 வயது ஆகும் பொழுது ஆப்ரேஷன் பண்ணி பார்வை வந்துடும். அந்த அவளுக்கு செய்த கொடுமையினால நீ நமக்கு வந்த பிள்ளைன்னு நல்லா வளர்த்துக்கோன்னு சொல்லிட்டாரு. சரின்னு அவன் போயிட்டான். கல்ல கல்லன்னு பச்சை புடவைக்காரி வந்தால், நல்லபடியாக பேசி அனுப்பிட்டியா, சரி உனக்கு என்ன வேணும் கேளு தாரேன்னா. எனக்கு என்ன, யாரும் மனசும் புண்படும்படி செயல் செய்யாமல் மனதாலையும் வாக்காலையும் செயலாலையும் கெடுதல் செய்யாதபடி இருக்கும்படி வச்சுக்கொடு என்னைய. நான் ஆஃப்டால் உன்னுடைய கொத்தடிமை தான், எதையும் கேட்குறதுக்கு தகுதி இல்லாதவன் தான் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தான். கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டான். நன்றி நேயர்களே.